Welcome to 5 Minute Videos. 17ஆம் நூற்றாண்டுல ஒரு பூனால ஒரு நாடே மிகப்பெரிய ஆபத்தை சந்திச்சிருக்கு. tulip மேனியால் அழைக்கப்படுற இந்த கிரேசி பினாமினான பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tulip இது ஒரு அழகான மலர் வகை. இதை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை பல இடங்கள்ல வளர்க்கப்பட்டாலும் ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட சில பகுதிகளில் மட்டும்தான் இதை பார்க்க முடியுமா. அப்படிப்பட்ட இந்த tulip மலர்களால netherlands நாடே மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சந்திச்சதுன்னு சொன்னா கண்டிப்பா உங்களால நம்ப முடியாது இல்லையா? ஆனா அப்படியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 1893ஆம் ஆண்டு, அதாவது 16ஆம் நூற்றாண்டோட என் டைம்ல துருக்கியிலிருந்து இந்த tulip மலர்கள் netherlands க்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த பூ பார்க்க ரொம்பவே அழகா இருந்ததால பலர் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியே ஒரு 10 வருஷம் போயிடுது. அப்போ யாருமே எதிர்பார்க்காத விதத்துல அந்த tulip மலர்களோட இதழ்கள்ல வேற வேற கலர்களும் வித்தியாச வித்தியாசமான பேட்டர்ன்ஸும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இது என்னடா அதிசயமா இருக்குன்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி மாறினதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு பார்க்கும்போது பூக்களுக்கு எவ்விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத மொசைக் வைரஸ் தாக்கத்தின் காரணமா தான் tulip மலர்களோட இதழ்கள்ல அந்த மாதிரி வேற வேற பேட்டர்ன்ஸ் உருவானது பிற்காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த விஷயம் அப்ப வாழ்ந்த netherlands மக்களுக்கு தெரியல. சோ இது பெரிய அளவுல பேசப்படுற ஒரு விஷயமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. மக்களும் இதனமோ அதிசய பொருளை நினைச்சு அள்ளி மலர்களோட உண்மையான விலையை விடவும் அதிக அளவு பணம் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் பல்புன்னு சொல்லப்படுற அதோட வேர்பகுதியவும் சேர்த்து. எடுத்த உடனே இந்த மாதிரி எல்லாம் விலை அதிகமா இருக்கல. ஆரம்பத்துல இத குறிப்பிட்ட மேல்தட்டு மக்களால மட்டும்தான் வளர்க்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருந்து வந்துச்சு. ஆனா இந்த நிலையும் வெகு சீக்கிரத்திலேயே மாற்றம் அடைஞ்சது. 1634ஆம் ஆண்டு netherlands அரசாங்கம் tulip மலர்கள் மேல யாரு வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம்னு ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத விஷயங்கள் ஒன்னொன்னா நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ரூல் கொண்டு வரப்பட்ட காலத்துல மக்கள் தங்கள் கிட்ட இருந்த செல்வங்களை கொடுத்து அந்த மலர்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதாவது கால்நடைகள், தங்கம், பணம்னு எல்லாத்தையும் வித்து அந்த மலர்களை வாங்கினாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா tulip மலர்களுக்கான டிமாண்ட் அதிகமாக ஆரம்பிச்சது. டிமாண்ட் அதிகமாக ஆரம்பிச்ச உடனே அதற்கான விலையும் ஆட்டோமேட்டிக்கா அதிகமாயிருக்கு. இந்த விஷயம் அது வரைக்கும் tulip மேல இன்வெஸ்ட் பண்ணாம இருந்தவங்களை கூட இன்வெஸ்ட் பண்ண வச்சது. இதோட பீக் டைம்ல எல்லாம் மக்கள் அவங்க கிட்ட இருந்த வீடு, நிலம்னு எல்லாத்தையும் வித்து tulip மலர்கள் மேல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். பணம் இல்லாதவங்க எதையாவது கொடுத்து ஒரே ஒரு tulip மலர்களையாவது வாங்கிட மாட்டோமான்னு அலைய ஆரம்பிச்சுட்டாங்களாம். அந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய பைனான்சியல் பபுள் உருவாகிட்டு வர்றதையும் அது எப்போ வேணா உடையலான்ற விஷயமும் அப்போ யாருக்குமே தெரிஞ்சில்ல. ஆனா அந்த பபுள் உடையற நேரம் ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்துச்சு. 1634ஆம் ஆண்டு ஆரம்பிச்ச இந்த கிரேஸ் 1637ஆம் ஆண்டோட பிப்ரவரி மாசம் வரைக்குமே எவ்வளவு உயரத்துக்கு போக முடியுமோ அவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கு. உதாரணமா tulip பல்ப்ஸோட சேல்ஸ் பீக்ல இருந்த சமயத்துல 40 tulip பல்ப்ஸோட விலை 1,00,000 புளோரின்ஸ் ஆயிருந்துச்சாம். இது அப்போ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான பணம். அந்த காலத்துல ஒரு டன் பட்டரோட விலையே 100 புளோரின்கள் தான். வருஷம் பூராவும் வேலை செய்யற ஒரு தொழிலாளியோட சம்பளமும் மேக்சிமம் 350 புளோரின்களா தான் இருந்திருக்கு. இதை வச்சு tulip அப்போ எவ்வளவு மதிப்பு கொண்ட ஒரு பொருளா இருந்திருக்குங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருது.
இதெல்லாம் 1637ஆம் ஆண்டோட பிப்ரவரி மாதம் ஒரு முடிவுக்கு வந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னா, திடீர்னு ஒரு நாள் அல்லி மலர்கள் மேல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சது. என்ன சந்தேகம்னா, இந்த மலர்களோட விலை திடீர்னு சரிஞ்சா என்ன ஆகும்னு பயப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த பயம் தீ மாதிரி எல்லார்கிட்டையும் பரவிடுச்சாம். அதுக்கப்புறம் அல்லி மலர்களை அதிக விலை கொடுத்து யாருமே வாங்க முன் வரலையாம். அது மட்டும் இல்லாம அவங்களோட கைவசம் இருந்த மலர்களையும் தொடர்ச்சியா விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. tulip மலர்களோட விலை எப்படி ரொம்ப வேகமா அதிகமாச்சோ அதை விட வேகமா சரிய ஆரம்பிச்சது. இதுல இன்வெஸ்ட் பண்ணவங்க கிடைச்ச விலைக்கு அதை விற்கவும் ஆரம்பிச்சாங்க. உடனே நாடெங்கிலும் ஒரு பெரிய பதற்றமும் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த குழப்பத்தை சரிப்படுத்த இதுக்கு சில ரூல்ஸையும் கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த ரூல்ஸ் அறிவிச்சதுக்கு பின்னாடி tulip மலர்களோட விலை அதுல பாதாளத்துக்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். tulip மலர்களை பேஸ் பண்ணி உருவாகி இருந்த பைனான்சியல் பபிள் கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிடுச்சு. எப்படி ஒரே நாள்ல ஏழையா இருந்தவங்க செல்வந்தர்களானார்களோ அதே மாதிரி பெரும் பணக்காரர்களா இருந்தவங்க ஒரே நைட்ல ஏழை ஆகி நடுத்தெருவுக்கு வந்தாங்க. பல பேர் தங்களோட நிலம், வீடு, அது வரைக்கும் சேர்த்து வச்ச செல்வம் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. netherlands ஓட பொருளாதாரமே கிட்டத்தட்ட கொலாப்ஸ் ஆகிற நிலைக்கு கூட போயிருச்சாம். அதன் பிறகுதான் tulip ஒரு மலர் தானே தவிர வேறு எதுவும் இல்லைன்ற விஷயம் மக்களுக்கு தெல்ல தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு பின்னாடிதான் ஒரு வழியா இந்த tulip mania முடிவுக்கு வந்துச்சு. இந்த மாதிரியான கிரைசிஸ் இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு 2000ல ஆரம்பிச்சு 2002ல நடந்த .com crash ஆகட்டும், 2007ல ஆரம்பிச்சு 2009ல நடந்த ஹவுசிங் பபுள் ஆகட்டும், இப்போ சமீப ஆண்டுகள்ல நடந்த பிட்காயின் பபுள் ஆகட்டும், எல்லாமே tulip mania மாதிரியான விஷயங்கள் தான். இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஆரம்பிக்க பல காரணங்கள் இருக்கு. ஆனா இதோட முடிவு கண்டிப்பா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறதுல, அதுவும் ஒரு நாட்டையே சீர்குலைக்கும் அளவுக்கான ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்பவே ஆபத்தானதுன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.